Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
Taste Daily. Taste the Daily.
Trichy Surya சிவான்றவர் சாட்டை துரைமுருகனை பற்றியும் சீமானை பற்றியும் ரொம்ப கேவலமாக இழிவாக அவங்க குடும்பத்தை பற்றி மனைவியை பற்றியெல்லாம் பேசினாங்க. பல இடத்துல சாட்டை துரைமுருகன் புகார் கொடுத்துருக்காரு. திருச்சி சூர்யாவை வந்து கைது பண்ணல நீங்கள், அவனுக்கு Police பாதுகாப்பு தானே போட்டீங்க. அப்படி இருக்கும்போது இன்றைக்கி சாட்டை துரைமுருகன் மட்டும் அவசர அவசரமாக நீங்கள் கைது பண்ண வேண்டிய அவசியம் என்ன? இல்லை, கைது பண்ணாங்கன்னு சொன்னால் இன்னும் ப்ரொமோட்டு தான் அவங்களுக்கு. இப்போ சாட்டை துரைமுருகன் கைது செஞ்ச உடனே எவ்வளோ இன்னும் வளர்ச்சி தானே அவங்களுக்கு. அதேமாரி இன்னும் சீமானை கைது பண்ணாங்கன்னா இப்போது 8% வாங்கினாருன்னா வர தேர்தலில் வந்து ஒரு 4% கூட போகும். நாம் தமிழ் கட்சியை நீங்கள் அவ்வளோ சாதாரணமாக மதிப்பிட முடியாது. இன்றைக்கி வந்து ஒரு பலம் பொருந்திய ஒரு கட்சியாக தான் இருக்குது. 3வது இடத்துல இருக்குல்ல, தனிச்சையாக நின்று 3வது இடத்துல இருக்குது. அப்படின்னும் போது அதை கண்டு ஆளுங்கட்சிகள் பயப்படுறது இயல்பாக தான். பாராளுமன்றத்துக்கு யார் போகணும், யார் வேட்பாளர் ஆகணும்னு முடிவு பண்ணது ஸ்டாலின் இல்லை, உதயநிதி ஸ்டாலின் தான் முடிவு பண்ணியிருக்காப்புல. இந்த மாவட்டத்துக்கு செயலாளர் யாருக்குன்னா அந்த மாவட்டத்துக்கு செயலாளர் யார் இருக்கணும்னு முடிவு பண்ணுறது ஸ்டாலின் இல்லை, உதயநிதி ஸ்டாலின் தான் முடிவு பண்ணுறாப்புல. அப்படி இருக்கும்போது காங்கிரஸ் மீது கடுமையான முறையில் தாக்குதல் தொடுத்து கட்சியை வளர்த்தாரோ, திமுக என்ற கட்சியை வளர்த்தாரோ, அந்த ஒரு ஃபார்முலாவை இன்றைக்கி seeman கையில் எடுத்துக்கிட்டு திமுகவை அட்டாக் பண்ணி அவருடைய ஃபார்முலா கொண்டு வராரு. இவ்வளோ தான் வித்தியாசம் பார்க்கணும். அப்படி இருக்கும்போது சில கைதுகள், அடக்குமுறை எல்லாம் நடக்கிறது இயல்பு தான்.
எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். தி சென்னை சில்க்ஸின் தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
வணக்கம் சார்.
வாங்க.
எல்லா தேர்தலும் நடந்து முடிஞ்சிருச்சு. நாடாளுமன்ற தேர்தலும் முடிஞ்சிருச்சு, விக்கிரவாண்டி தேர்தலும் முடிஞ்சிருச்சு. முடிஞ்சதோட நாம் தமிழர் கட்சியிலிருந்து துரைமுருகன் அவர்கள் கைது செய்யப்படுகிறார். கைது செய்யப்படணும், அவர் மீது ஒரு பழி சுமத்தப்படுகிறது. அவர் பிரச்சாரத்தின் போது சொன்னதுதான். ஆனால் அது வந்து பிரச்சாரம் முடிஞ்சு எலெக்ஷனுக்கு 3 நாள் முன்னாடியே முடிஞ்சிருச்சு. எலெக்ஷன் அப்புறம் ரிசல்ட், அதுக்கப்புறம் கைது செய்யப்படுகிறார். இதுக்கான உள்நோக்கம் என்ன சார்?
இல்லை, அது அந்த பாடல் வந்து அதிமுக வெளியிட்டிருக்கும்போது அந்த பாடலை தவிர்த்துருந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா மறைஞ்சிட்டார் ஒருத்தர், ஒரு தலைவர், அவரை பற்றி பாடலை நம்ம பாடி அதன் மூலிமா நம்ம ஓட்டு அறுவடை செய்வது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது தான். அதே நேரத்தில் அந்த பாடலை பாடினாருன்னு சொல்லி காவல்துறை துரிதமாக நடவடிக்கை எடுத்து கைது பண்ணுதுன்னா சரி, நீங்கள் கைது பண்ணுறீங்க கரெக்டு. அப்போது அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா திருச்சி சூரிய சிவான்ற ஒரு சிவாவுடைய மகன் சூரிய சிவான்றவர், அந்த நபர் என்ன சொல்கிறாப்புல, சாட்டை துரைமுருகனை பற்றியும் சீமானை பற்றியும் ரொம்ப கேவலமாக இழிவாக அவங்க குடும்பத்தை பற்றி மனைவியை பற்றியெல்லாம் பேசினாப்புல, புரியுதுங்களா? அப்போது அந்த விஷயங்களை வந்து அது சம்மந்தமாக வந்து பல இடத்துல சாட்டை துரைமுருகன் புகார் கொடுத்துருக்காரு. அவனை கைது பண்ணலையே, திருச்சி சூர்யாவை வந்து கைது பண்ணலையே நீங்கள், அவனுக்கு Police பாதுகாப்பு தானே போட்டீங்க. அப்படி இருக்கும்போது இன்றைக்கி சாட்டை துரைமுருகன் மட்டும் அவசர அவசரமாக நீங்கள் கைது பண்ண வேண்டிய அவசியம் என்ன?
கேள்வி வருதா இல்லைங்களா? அப்போது காவல்துறை வந்து ஆளும் கட்சிக்கு ஆதரவாக தான் செயல்படும். எதிர்கட்சி நபர்கள் எவ்வளோ தான் வந்து அவங்க வந்து மன ரீதியாகவோ உடல் ரீதியாகவோ பாதிக்கப்பட்டாலும் நாங்கள் நடவடிக்கை எடுக்க மாட்டோம் அப்படின்றது இது வந்து சமூக நீதி அரசா சொல்லுங்கள். அப்போது இவர் சாட்டை பேசினது தப்பாக இருந்தால் கூட, ஆனால் காவல்துறை நடவடிக்கை இப்போ என்னாச்சு, நீதிமன்றம் மூலியமாக கொட்டு தான் பட்டுது, அசிங்கம் தான் பட்டுது. அந்த பாடல் இருக்குன்னு என்னை போன்ற அரசியலில் ஒரு 35 வருஷமாக அரசியலில் இருக்கக்கூடிய எனக்கே தெரியாமல் இருந்தது அந்த பாடல் இப்படி ஒரு பாடல் இருக்குன்னு. இன்றைக்கி நீங்கள் கைது பண்ணதுனால இன்றைக்கி வந்து என்னாச்சு, நம்மளே போய் தேடி கண்டுபிடிச்சி அந்த பாடல் அப்படி ஒரு பாடல் இருக்கா அப்படின்னு கண்டுபிடிக்க வேண்டிய நிலைக்கு ஆயிடுச்சு. இப்போ இன்றைக்கி லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்கள் அந்த பாடலை கேட்குற நிலைக்கு திமுக அரசே அது எப்படி வானத்தை பார்த்து எச்ச துப்புனா எச்ச என்ன ஆகும், வானத்துக்காக போகும், மூஞ்சில் தான் விழும். அந்த மாதிரி ஒரு நிலை தான் இன்றைக்கி நடந்திருக்கு.
திமுக அப்படியே நாம் தமிழர் கட்சி பக்கம் திரும்புறாங்களா சார்? ஏன்னா மக்களவை தேர்தலில் 30 நல்ல ஒரு 10% தாண்டிட்டாங்க. மாநில ஒரு கட்சி அங்கீகரிச்சிட்டாங்க. ஒரு காலத்தில் திமுகவை பார்த்து சீமான் விமர்சனம் பண்ணும் போதெல்லாம் திமுக வந்து இவங்கெல்லாம் ஒரு கட்சி அப்படிங்கிறத தாண்டி இப்போ வந்து இவங்களும் ஒரு கட்சி தான் சரிசமமாக வரும்பொழுது திமுக வந்து சீமான் எதிர்க்க தயாராகிட்டாங்களா, வளர்ந்துருவாங்க இளைஞர்கள் சக்தியை வச்சு அப்படிங்கிற ஒரு நோக்கம்.
இல்லை, நாம் தமிழ் கட்சியை நீங்கள் அவ்வளோ சாதாரணமாக மதிப்பிட முடியாது. இன்றைக்கி வந்து ஒரு பலம் பொருந்திய ஒரு கட்சியாக தான் இருக்குது. 3வது இடத்துல இருக்குல்ல, தனிச்சையாக நின்று 3வது இடத்துல இருக்குது அப்படின்னும் போது அதை கண்டு ஆளுங்கட்சிகள் பயப்படுறது இயல்பு தானே.
இப்போ சீமானும் அடுத்து கைது செய்யப்படுவார் அப்படிங்கிற ஒரு விஷயமும் வருது. ஏன்னா சீமான்
இல்லை, கைது பண்ணாங்கன்னு சொன்னால் இன்னும் ப்ரொமோட்டு தான் அவங்களுக்கு. இப்போ சாட்டை துரைமுருகன் கைது செஞ்ச உடனே எவ்வளோ இன்னும் வளர்ச்சி தானே அவங்களுக்கு. அதேமாரி இன்னும் சீமானை கைது பண்ணாங்கன்னா இப்போது 8% வாங்கினாருன்னா வர தேர்தலில் வந்து ஒரு 4% கூட தான் செய்யும், குறையாது. அதனால் கைது பண்ணுறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இல்லை. நாம் தமிழர் கட்சியை வரையிலும் வளர்ச்சியை நோக்கி தான் போகுது. ஆனால் ஒரு கால் வருகின்ற பாராளுமன்ற சட்டமன்ற தேர்தல் 26ல் வந்து விஜய் கூட கூட்டணி வச்சாங்கன்னு சொன்னால், யார் சீமான் வச்சாருன்னு சொன்னால், அது நாம் தமிழர் கட்சிக்கு மிகப்பெரிய பின்னடைவை சந்திப்பாங்க அவங்க.
இப்போ அதிமுக கூட சீமான் அவர்களை வந்து அழைச்சிக்கிட்டு தான் இருக்காங்க. நீங்க
அது எப்படிம்மா வர முடியும்? அதிமுக வந்து சீமானை கூப்பிட்டாலும் சரி, சீமான் அதிமுகவை கூப்பிட்டாலும் சரி, அல்லது சீமான் வந்து விஜயை கூப்பிட்டாலும் சரி, எல்லாமே வந்து அவங்க வந்து தலைமையில் கூட்டணி அமையணும்னு தானே எதிர்பார்ப்பாங்க. இப்போ அதிமுக அவங்க தலைமையில் கூட்டணி அமையணும்னு நினைக்கிது, சீமான் அவங்க தலைமையில் கூட்டணி அமைக்கணும்னு பார்க்குறாரு, விஜய் அவன் தலைமையில் கூட்டணி, எல்லாருமே அப்படி தானே பார்க்குறாங்க. அப்படி இருக்கும்போது அதை மீறி அவங்க வந்து கூட்டணி சேர்ந்தாங்கன்னா அப்போ முதல்வர் என்ற அந்த இது வந்து வராது இல்லைங்களா?
இப்போ வந்து நீங்க விஜயகுலம் சீமானவர்கள் சீமானை தவிர்த்துட்டு சீமானை மட்டும் வைத்து பார்த்தால் அதிமுகவில் வந்து ஒரு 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 கூட்டம் நடக்குது. அதிமுகவோட இருக்கிற மெம்பர்ஸ் எல்லாம் சொல்றாங்க சீமான் அவர்கள் கட்சி பக்கம் வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு. அதற்கு பிறகுதான் சீமா இந்த இந்த நாம் தமிழ் சார்ந்தவர்கள் கைது செய்யப்படுவது கொஞ்சம் அதிகமா இருக்கிற மாதிரி ஒரு விஷயங்கள் வெளிப்படையா பேசப்படுது. நாம் தமிழர் கட்சி சார்ந்தவங்களும் சரி, அதிமுக இருக்கிறவங்களும் சரி, நம்ம பத்தி நம்மளோட சேர போறோம்னு பேச்சு வந்தோட திமுக காரன் பயந்துட்டாங்க பாருங்க, கைது பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிலாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதுவும் ஒரு நோக்கமா இருக்குமா சார்? இதுவும் ஒரு காரணமா இருக்குமா?
இல்லை, அப்படி இருக்க வாய்ப்பு இல்லை. அப்படி இருக்க வாய்ப்பு இல்லை. சாட்டை துரைமுருகன் கைதுக்கு காரணம் அதுதான் தெரிஞ்சிச்சு, தெள்ள தெளிவாக தெரிஞ்சிச்சு. நம்ம பொத்தாம் பொதுவாக அப்படி அடித்து விட முடியாது.
இப்போ ஏன்னா திமுக அகேன்ஸ்டா வந்து நிறைய சீமான் அவர்கள் பேசியிருக்காரு. ஏன்னா இப்போ 2011 இருந்தே கட்சியை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இருந்தே அதிமுக பக்கம் கொஞ்சம் மென்மையான முகத்தை காட்டினாலும் சீமான் அவர்கள் திமுக பக்கம் சராமாரியாக சாடியிருக்காரு. இப்போ திமுக வந்து எந்த அளவு சார் பொறுத்து இருப்பாங்க சீமான் பக்கத்து? ஏன்னா அவர் இப்பயும் ஒரு 30 லட்சம் ஓட்டை தாண்டிட்டாரு, கிராஸ் பண்ணி எங்கேயோ போயிட்டாரு.
இல்லைங்க, நான் என்ன சொல்கிறேன், திமுக விமர்சனம் பண்ணுறாருன்னா அரசியல் ரீதியாக விமர்சனங்கள் தானே, வேறு என்ன பண்ணுறாரு?
இல்லை, அவர் வந்து இப்போ எங்களோட அரசியல் மாற்றம், அடிப்படை மாற்றம் மொத்தமாகவே நாங்கள் மாற்ற விரும்புகிறோம்.
அரசியல் ரீதியான மாற்றம் அப்படின்னு சொல்லி அதை அவர் கொண்டு வராப்புல. இப்போ அதுதான் இப்போ கேள்வி. இப்போ அரசியல் மாற்றம், எதிர்காலத்தில் இன்னும் நிறைய மாற்றங்கள் இருக்குன்னு சொல்லி சீமான் கொண்டு வராப்புல. இப்போ கூத்தாடி விஜயை சேர்த்த உடனே அவன் நிலை என்ன ஆக போகுது? இப்போ கார்பரேட்டை எதிர்த்து விஜயால் ஒன்றும் பண்ண போகிறதில்ல. மத்திய அரசை எதிர்க்க மாட்டான், மாநில அரசை எதிர்க்க மாட்டான். அவன் நலன் பார்ப்பான். அவனுக்கு இருக்கக்கூடிய காசு, அவனுக்கு இருக்கக்கூடிய தொழில், அவனுக்கு இருக்கக்கூடிய முதலீடு, இதை பாதுகாக்கிறதுக்கு உண்டான வேலைகள் தான் நடிகர் விஜய் செய்வான். செய்யும்போது விஜய் கூட்டணியில் வந்து சீமான் இருந்தாருன்னா அது சீமானுக்கு தான் பின்னடைவு தவிர விஜய்க்கு பின்னடைவு இல்லை.
திமுகவோட உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இவ்வளவு தூரம் வளர்ந்தது காரணமே சீமான் அவர்கள் வந்து அவர் அரசியல் கட்சி வந்து முன்னோக்கி போறதான் காரணம். 2026 தேர்தல்
இல்லை, நான் என்ன சொல்கிறேன், உதயநிதி ஸ்டாலின் எங்கே வளர்ந்தாப்புல? திமுக கட்சி, திமுகவினுடைய தலைவர், திமுகவினுடைய முதல்வராக இருக்கார், முதல்வருடைய மகன் என்னும்போது இயற்கையாக வந்து ஒரு தலைவர் இருக்கார், தலைவருடைய மகன் என்னும்போது கொஞ்சம் பாசமாக பழகுவாங்க இல்லை? அதேமாரி தான் இப்போ திமுகவினுடைய முதல்வராக இருக்கார், இவர் கூட அப்படிங்கும்போது இன்றைக்கி வந்து நாடாளுமன்றத்திலே பார்த்தீங்கன்னா பதவி ஏற்கும்போது உதயநிதி சின்னவர் உதயநிதி ஸ்டாலின் வாழ்கன்னு சொல்லி தான் பதவி ஏற்றிருக்காங்க. அப்போ எவ்வளோ, அப்போ அவங்க திராவிட மாடல் அரசு அப்படின்னு சொன்னால் திராவிட மாடலை அங்கே முன்னிலைப்படுத்தலை. அவங்க என்ன பண்ணுறாங்க, உதயநிதி ஸ்டாலின் தான் முன்னிலைப்படுத்துகிறாங்க. அப்போ உதயநிதி ஸ்டாலினை முன்னிலைப்படுத்தக்கூடிய அப்போ அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கார்ப்பரேட் கம்பெனி மாதிரி ஆயிடுச்சு. அது முதலாளித்துவம் நிறைந்த கார்ப்பரேட் கம்பெனி மாதிரியே திமுக ஆயிடுச்சு. அதனால் கொள்கை கோட்பாடெல்லாம் எதிர்கட்சியாக இருக்கும்போது கொள்கை பேசுவானுங்க, ஆளுங்கட்சியாக மாறினதுக்கப்புறம் கொள்கையெல்லாம் தூக்கி மண்ணில் போட்டு போயிச்சுட்டு அவங்க பாட்டுக்கு நடந்து போயிட்டே இருப்பாங்க.
சீமான் வர்சஸ் உதயநிதி தான் சார் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா வந்து 2026 தேர்தல் சீமான் அவர்கள் நிச்சயமாக ஒரு இடத்த பிடிச்சிருவார்.
அப்போ 2026 வந்து முதல்வர் ஸ்டாலின் வரமாட்டாரா?
இல்ல, அந்த பேச்சு எப்படின்னா இப்பயே வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து நான் துணை முதலமைச்சர் அப்படிங்கிற பேச்சு தான் நிறைய அமைச்சர்கள் பேசுறாங்க. KP Munisamy அவர்கள் கூட
நான் என்ன சொல்கிறேன், துணை முதல்வர் எதுக்கு? இன்றைக்கி முதல்வர் பணியை அவர் தானே செய்கிறாரு.
பாராளுமன்றத்துக்கு யார் போகணும், யார் வேட்பாளர் ஆகணும்னு முடிவு பண்ணது ஸ்டாலின் இல்லை, உதயநிதி ஸ்டாலின் தான் முடிவு பண்ணியிருக்காப்புல. இந்த மாவட்டத்துக்கு செயலாளர் யார் இருக்கணும், அந்த மாவட்டத்துக்கு செயலாளர் யார் இருக்கணும் முடிவு பண்ணுறது ஸ்டாலின் இல்லை, உதயநிதி ஸ்டாலின் தான் முடிவு பண்ணுறாப்புல. அப்படி இருக்கும்போது இன்னும் அதிகாரம் அவருக்கு துணை முதல்வர் ஆனால் தான் அவருக்கு அதிகாரமாக? அதெல்லாம் சும்மா. இன்றைக்கி அவர் முதல்வருடைய அத்தனை பணிகளும் உதயநிதி ஸ்டாலின் பண்ணிகிட்டு இருக்காப்புல. இது தெரிஞ்ச விஷயம். இன்னும் வந்து அவர் துணை முதல்வர் பதவி கொடுத்தா தான் பண்ணுவாரா? அப்படிலாம் இல்லையே.
சீமானோட அடுத்த கட்ட நடவடிக்கை எப்படி சார் இருக்கும்? ஒரு கட்சி பணிகள் சார்ந்து
இல்லை, அவருடைய அடுத்த அரசியல் நகர்வு எப்படி இருக்குன்னு தெரியல. அடுத்த அரசியல் நகர்வு வந்து அவர் விஜய் கூட கூத்தாடி கூட கூட்டணி வச்சாருன்னா அவருடைய கட்சிக்கே கெட்ட பேர் வரும்.
இதுவரை எப்படி சார் இருந்திருக்கு? ஏன்னா 2016லேருந்து ஆரம்பிச்சு இப்போ 24 வந்திருக்கும். ஒரு ஏறுமுகம் கண்டிருக்காரு.
ஏறுமுகம் தான் கண்டு இருக்காரு. அது இப்போ விஜய் கூட சேர்ந்தாருன்னா அது இறங்கு முகமாக மாறும்.
இந்த ஏறுமுகத்துக்கெல்லாம் காரணம் என்ன? திராவிட கட்சிகளோட எதிர்ப்புனாலதான் வந்து
இல்லை, திராவிட கட்சி எதிர்ப்பு மட்டும் இல்லை, தொடர்ந்து மக்களுக்கு விரோதமான அரசுகளுடைய நிலைப்பாடுகளை மக்களுக்கு ஆதரவாக நின்று போராடிட்டு வர்றாங்களே 10-15 வருஷமா, அதுதான் காரணம்.
திமுக மீது அதிருப்தி, இந்த ஆட்சி சரியில்லை அப்படிங்கிறது காரணத்தினாலதான் சீமான் பக்கம் மக்கள் வருகிறார்கள் என்ற பேச்சு அடிபடுது சார். ஏன்னா அதிமுக அந்த பலம் இல்லை, அதனால சீமான் பக்கம் வருகிறார்கள்.
இல்லை, அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது கூட சீமான் ஏறுமுகமாக தானே இருந்தார். அதாவது திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு தான் சீமானுடைய ஏறுமுகம் இருந்தது. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு தான் சீமானுடைய வாக்கு சதவீதம் அதிகரிச்சுன்னு சொல்ல முடியும். அதிமுக ஆட்சியில் கூட அவருடைய ஒவ்வொரு தேர்தலையும் ஒவ்வொரு விதமாக ஏறுமுகமாக தான் இருந்திருக்கு. அப்படி இருக்கும்போது அவர் களத்தில் நிற்கிறார் தம்பி, அதனால் அவருக்கு உண்டான வாக்கு சதவீதம் ஏறுது, புரியுதுங்களா? இதுதான் மெயின். அப்போது அவர் வந்து ஒரு எதிர்கட்சி ஸ்தானத்தில் நின்று சின்ன விஷயமா இருந்தாலும் அதை கண்டிக்கிறது, அறிக்கை விடுறது, அது சம்மந்தமாக போராட்டம் பண்ணுறது எல்லாமே தொடர்ந்து நடந்துகிட்டே வருது இல்லைங்களா? அப்படி இருக்கும்போது மக்கள் பார்வை கொஞ்சம் மாறுது. இப்போ மாறி அப்படியே ஒரு 15% வந்துச்சுன்னு சொன்னால் அதன் பிறகு கூட்டணின்னும் போது இப்போ திமுக அதிமுக போன்ற ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி ஆகிடும். அப்போ யாரும் அசைக்க முடியாது.
2016ல அதிமுக அவர்கள் ஆட்சி அமைச்சாங்க. அப்ப எல்லாம் சீமான் அவர்கள் வந்து குரல் கொடுத்தாங்க. குரல் கொடுக்க வேணாம்னா இப்ப இருக்கிற திமுக ஆட்சி அமைஞ்சதுக்கு அப்புறம் 2021ல அந்த அளவுக்கு குரல் கொடுக்காததுக்கு காரணம் என்ன அதிமுகவை பார்த்து?
அது திமுக காரனே சொல்கிறான். அதிமுக விஷயத்தில் சீமான் ஷாப் கார்னராகவும், திமுக விஷயத்தில் சீமான் வந்து கடுமையான எதிர்ப்போம், அதிமுக விஷயத்தில் சம்பிரதாய முறையிலான எதிர்ப்போம் அப்படின்றாரு அப்படின்னு சொல்லி திமுக காரன் சொல்கிறான். மேபி அது இருக்கலாம்.
இதனால தான் வந்து சீமான் அவர்கள் வந்து சீமான் அவர்களை அவர்களின் மீது பார்வை.
இல்லை, சீமானுக்கு வந்து மட்டும் இல்லை, சீமானுடைய அந்த கொள்கை இது அடிப்படையில் பார்க்கும்போது அங்கே இறுதிக்கட்ட போர் நடக்கும்போது ஆட்சியிலேருந்து திமுக, அந்த ஆட்சியில் இருந்த திமுக வந்து குறைஞ்சபட்சம் மத்திய அரசுக்கு ஒரு நெருக்குதல் கொடுத்து அந்த போரை நிறுத்தியிருக்க வாய்ப்புகள் இருந்தது. அந்த குறைஞ்சபட்ச நெருக்குதல் கூட திமுக கொடுக்கல அப்படின்ற அந்த ஆதங்கத்தின் வெளிப்பாடாக திமுக மீது கடுமையான விமர்சனங்கள் அதிகரிக்கும்.
இப்போ அதிமுகவோட பலம் பலவீனம் ஆயிடுச்சு. இப்போ வந்து எதிர்காலத்துல நாம் தமிழரை இப்போதைக்கு கம்பேர் பண்ணும் போது அந்த அளவுக்கு வந்து மக்களிடம் வந்து,
நீங்கள் அதிமுகவெல்லாம் பலகீனம் ஆயிடுச்சுன்னு சொல்லாதீங்க. இந்த இந்த பாராளுமன்ற தேர்தலில் என்ன அவங்களுக்கு கிடைச்ச ஓட்டு விகிதம் கொஞ்சம் தான் குறைஞ்சிருக்கு, அதிகரித்து தான் இருக்குது.
ஆனா நிறைய இடத்துல பின்னுக்கு பாஜக கூட்டணி முன்னாடி வந்திருக்கல சார்.
கூட்டணின்னு ஒன்று இருக்கு இல்லையா? அதிமுகவோட கூட்டணி யார்? தனிச்சு தான் நின்னாங்க. தேமுதிகவுக்கு வந்து முன்ன மாதிரி ஓட்டு வங்கி இல்லை. விஜயகாந்த் மறந்த உடனே இந்த ஓட்டு வங்கி இல்லை. அதிமுகவுடைய ஓன் இதுதான் அது, அந்த ஓட்டு வங்கி. மற்றபடி தேமுதிகவுக்கு மற்ற கூட்டணி கட்சிகளுக்கெல்லாம் யாருக்கும் ஓட் பேங்க் இல்லை.
இந்த நிலை எப்போ சார் மாறும்? ஏன்னா இரு திராவிட கட்சிகள் தான் மாறி மாறி ஆட்சி செய்யணுமாங்கிற பேச்சு தான் சீமாவோட ரொம்ப பெரிய ஒரு இதாகவே இருக்கு. நீங்கள் ரெண்டு பேரும் மட்டுமே 57 வருஷமா ஆண்டுட்டீங்க, எங்களுக்கு ஆள்றதுக்கு ஒரு வருஷம் கொடுங்க அப்படிங்கிறது. இந்த நிலை இந்த இரண்டு கட்சி முதல் மூன்று கட்சி முதலா, அதாவது தேர்தல் காலத்துல எந்த அளவு சார் பார்க்கப்படும்?
இல்லை, சீமானுடைய நிலை இதே நிலை இன்னும் 10 வருஷம் இருந்ததுன்னா நிச்சயம் அந்த நிலைக்கு வருவார். ஆட்சி அமைக்க உடனே முடியாது, மக்கள் மாற மாட்டாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தான் மாறுவாங்க. இப்போ மாறிட்டே வராங்க. அப்படின்போது இன்னும் ஒரு 10 ஆண்டுகளில் வந்து நிச்சயமாக seeman கட்சி இப்படியே தன்னிச்சு நின்று களம் கண்டார். இல்லை கூட்டணின்னு போயிட்டாருன்னு சொன்னால் எப்படி பாமக அப்படி தான் ஆட்சி அமைப்புன்னு சொல்லி கூட்டணின்னு சொல்லிட்டு அது திமுக அதிமுக பெரும் ஆலமரங்களுக்கு நிழலில் போனால் வளருமா? வளராது. மதிமுக அப்படி தான் மண்ணாக போச்சு, தேமுதிகவும் அப்படி தான் போச்சு, பாமகவும் அப்படி தான் போச்சு. ஏன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு ஆலமரத்துக்கு நிழலில் வந்து எந்த மரமும் வளராதுன்னு சொல்லி பழமொழி சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு நிலை போயிடும். ஆனால் நாம் தமிழர் இன்னும் 2 தேர்தல்களை குறைஞ்சபட்சம் வந்து தன்னிச்சையாக எதிர்கொண்டாருன்னா நிச்சயம் வந்து தமிழ்நாட்டில் ஒரு மாற்றத்துக்கு உண்டான ஒரு வழி ஏற்படும் என்பது நிதர்சனமானது.
இப்போ சீமான் அவர்கள் வந்து கடந்த ரொம்ப நாட்களாகவும் சரி அதிகமாக திமுக வந்து நிறைய பேசுறதுனால அவர் மேல நிறைய வழக்கு பதிவுகள் வந்து நிர்வாகிகள் சார்பாகவும் சரி கட்சி சார்பாகவும் போடப்பட்டுக்கிட்டே வருது. இதற்கெல்லாம் வந்து நிறைய வந்து மேடை பேச்சிலும் பதிலளிச்சிருக்காரு, நிறைய விஷயத்தை வந்து காணொலி வாயிலாகவும் பதிலளிச்சிருக்காரு. இவை எல்லாமே திமுகவிற்கு வந்து ஒரு பயத்தை ஏற்படுத்துற விஷயமா தான் பண்ணிட்டு இருக்காங்களா சார்? ஏன்னா வந்து திமுக போன்ற ஒரு கட்சிகள் வந்து இந்த பெரிய திராவிட கட்சிகள் வந்து இப்பெல்லாம் யாரையும் பார்த்து பயப்பட மாட்டாங்க அப்படிங்கிறதான் எல்லார்ட்டையும் பேச்சா இருக்கு. அவங்கெல்லாம் பயப்பட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனா சீமானின் மீது தொடர்ச்சியா இது போல ஒரு விஷயங்கள் தொடுத்துக்கிட்டே இருக்காங்களா சார்? அது ஏன் சார்? அவ அந்த கட்சிகளை மொத்தமா டம்ப் பண்றதுக்காகவா, இல்ல வந்து இல்ல என்னதான் இது வந்து
இல்லை, நம்பன்றதில் இவங்க விமர்சனங்கள் கொஞ்சம் கடுமையாக வைக்கும்போது கைது நடவடிக்கை நடக்குது. விமர்சனங்கள் கடுமையாக வைக்கிறாங்க இல்லையா? நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா விமர்சனங்கள் வந்து கடுமையான முறையில் வைக்கிறாங்க. நானும் பார்த்துருக்கேன். கடுமையான முறையில் திமுக வந்து ஏதோ ஒரு அரசியல் ரீதியான எதிர்ப்பு மட்டும் இல்லாமல் கடுமையான வச்சிருக்காங்க. எப்படி வந்து அண்ணா திமுக என்றது ஒரு கட்சியை ஆரம்பித்து காங்கிரஸ் மீது கடுமையான முறையில் தாக்குதல் தொடுத்து கட்சியை வளர்த்தாரோ, திமுக என்ற கட்சியை வளர்த்தாரோ, அதே ஒரு லாபியை தான் இன்றைக்கி நாம் தமிழர் கட்சி கையில் எடுத்திருக்கு. புரியுதுங்களா உங்களுக்கு? அப்போ வந்து காங்கிரஸை விட்டால் தமிழ்நாட்டில் வேறு கட்சியே இல்லை, ஆள முடியாது. அப்போ அந்த நிலையில் வந்து அதை அந்த நேரத்தில் திமுக என்ற ஒரு அரசியல் கட்சியை துவங்கி அப்போது காங்கிரஸையும் காங்கிரஸ் அன்றைய தலைவர்களையும் எப்படியெல்லாம் கடுமையாக தாக்கி திமுக வந்து தமிழ்நாட்டில் வந்து ஒரு பேஸ் உருவாக்கிச்சு கட்சி. அந்த ஒரு ஃபார்முலாவை இன்றைக்கி சீமான் கையில் எடுத்துக்கிட்டு திமுகவை அட்டாக் பண்ணி அவருடைய ஃபார்முலா கொண்டு வராரு. இவ்வளோ தான் வித்தியாசம் பார்க்கணும். அப்படி இருக்கும்போது சில கைதுகள், அடக்குமுறை எல்லாம் நடக்கிறது இயல்பு தானே.
இல்லை, இப்போ வந்து எப்படி சார் அதை ஏன்னா சொல்லப்போனால் வந்து இந்த சீமாவோட பார்வை வந்து துரைமுருகனோட பார்வை எல்லா பார்வையும் நேராக ஒரு விஷயத்தை வந்து ஒரே தான். அதிமுக சாஃப்ட் ஃபேஸ் காட்டுறாங்கன்னு திமுக காரர்கள் சொல்றார்கள். அதிமுக காரர்கள் வந்து சீமான் எங்க பக்கம் வந்தால் நல்லா இருக்குன்னு சொல்றாங்க. இந்த வார்த்தை போர்கள்னாலே பிரச்சனை உண்டாகுதா சார் உங்களுக்குள்ள?
இல்லைம்மா, அதாம்மா அதிமுக மீது ஷாப் கார்னரும் திமுக மீது கடுமையான விமர்சனங்கள் வைக்க காரணம் வந்து அந்த இறுதி போரின் போது திமுக வந்து அமைதி காத்தது. ஒரு கால் திமுக மத்திய அரசை மிகப்பெரிய அளவுக்கு நெருக்குதல் கொடுத்திருந்தால் அந்த இறுதி போரில் இலங்கையில் வந்து ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கும். இவ்வளோ பெரிய அழிவு ஏற்பட்டிருக்காது. சுமார் 1 லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் கடைசி இறுதி போரில் கொல்லப்பட்டாங்க. அதுக்கெல்லாம் காரணம் இங்கே வந்து திமுக தான் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டின் வெறி கொண்டு தான் இவங்க நாம் தமிழர் கட்சியினுடைய தாக்குதல் பிரச்சாரம் இருக்குது. அந்த நேரத்தில் வந்து ஒரு கால் மேபி நீங்கள் சொல்கிற மாதிரி அதிமுக ஆட்சி இருந்து அதிமுக அந்த போர் தடுக்கிறதுக்கு உண்டான நடவடிக்கை எடுக்காமல் இருந்திருந்தா மேபி நீங்கள் சொல்கிறது ஒன்றா நம்ம யோசிக்கலாம்.
அப்போ அடுத்த கட்ட நகர் சீமானுக்கு வந்து ஆரோக்கியமா இருக்கணும்னா என்னென்ன சீமானவர்கள் செய்ய வேணும்?
இல்லை, விஜய் கூட சேர்ந்தோன்னா சீமானுடைய இமேஜ் குறையும். இப்போ வந்து ஒரு ப்ரெஸ் மீட்டு உங்களை மாதிரி நிறைய சின்ன பசங்கிட்ட எதிர்கொள்ளும் போது கூட யார் என்ன கேள்வி கேட்டாலும் பதில் சொல்கிறாரு. மத்திய அரசை தாக்குறாரு, மாநில அரசை தாக்குறாரு, பாஜகவை தாக்குறாரு, காங்கிரஸை தாக்குறாரு, எல்லாரையும் தாக்கி அடித்து போயிட்டே இருக்கார். எதுவுமே தாக்குறதுக்கு பதில் சொல்கிறதுக்கு வழி இல்லைன்னா கூட ஆட்டத்தை கழிச்சிட்டு போயிட்டே இருக்கார் இல்லைங்களா? இப்போ இந்த கூத்தாடியெல்லாம் கூட்டு வச்சு பக்கத்தில் வச்சுக்கிட்டு ஒரு ப்ரெஸ் மீட்டு கொடுத்தாருன்னு சொன்னால் அவர் வந்து சில விஷயங்களுக்கு பின்னடைவு தானே சந்திக்க வேண்டிய நிலை ஏற்படும். அப்போ வந்து அது வந்து நாம் தமிழ் கட்சின்ற ஒரு இமேஜ் குறையும், அது வேறு எதுவும் இல்லை. இப்போ உதாரணத்துக்கு நான் என்னுடைய தலைவன் ஒற்றை தலைவன் பிரபாகரன் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ இந்த கூத்தாடி பக்கத்தில் வச்சுட்டு அப்படி சொல்ல முடியுமா? சொன்னால் அவன் ஏற்றுக்குவானா? அவன் பிரபாகரனை தமிழ் தேசிய தலைவராக ஏற்றுக்கிட்டானா? இப்படியெல்லாம் கேள்வி வருது இல்லைங்களா? அப்போ அதுக்கெல்லாம் வந்து ஒரு விதமான ஒரு நெருக்குதலுக்கு ஆளாவார். அந்த நெருக்குதலுக்கு ஆளாகும்போது அந்த ஓட் பேங்க் குறையும்.
உங்கள் கருத்துக்களை என்னோட பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி sir.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
Taste Daily. Taste the Daily.
எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். The Chennai சில்க்ஸின் தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.